இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோழிக்கறி குழம்பு, எங்கள் கோகுல் வந்ததுக்கு வச்சு ஸ்பெஷல் கறி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கறியை நல்லா வெங்காயம் தக்காளி கறியை போட்டு வதக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி வதக்கிக்கலாம். கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டாச்சு. இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தண்ணி ஊற்றிப்போம். நல்லா கறி வதங்கினதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த குழம்புல தேங்காய், சோம்பு அரைச்சிட்டு கலந்துக்கலாம். நான் கொஞ்சமாக சாதத்தில் குழம்பு ஊற்றி ஸ்கூலுக்கு தந்தாச்சு.